Hello viewers, நாம எந்த விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம்னா, ஏ மேன் ஃப்ரம் Taured கண்ட்ரின்னு ஒரு ரியல் ஸ்டோரி பற்றி பார்க்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது 1954. Tokyo airport எப்போதும் போல பரபரப்பாக இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு ஆர்டினரி பர்சன் இமிகிரேஷனுக்கு வந்தார். அங்கிருந்த ஆபீசர்ஸ்க்கு அந்த நிமிடத்தில் அவர் ஒரு நார்மல் பர்சன் தாங்கன்னு தோன்றியது. ஆனால் நேரம் செல்லச் செல்ல அந்த நபர் மிஸ்ட்ரியாக மாறினார். அந்த நபர் சொன்னார், நான் Taured கண்ட்ரிலிருந்து வந்திருக்கிறேன். அங்கு இருந்த ஆபீசர்ஸ் Taured country அது எங்கிருக்கிறது கேட்டபோது அவர் பதிலளித்தார், அது பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் நடுவில் இருக்கும் ஒரு கண்ட்ரி. இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் எல்லோருக்கும் இது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா தோன்றியது. இந்த மாதிரி ஒரு கண்ட்ரி நேம் நாங்கள் முன்பே கேட்டதே இல்லை. ஆபீசர்ஸ் பாஸ்போர்ட்டை செக் செய்தனர். இது பொய்யா என்று நினைத்து பார்த்தபோது பாஸ்போர்ட்டில் Taured country உண்மையிலேயும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஸ்டாம்ப்ஸும் சரியாக இருந்தன. வேறு வேறு கண்ட்ரீஸ்க்கு அவர் சென்றது ரெக்கார்ட்ஸில் இருந்தது. உடனே ஆபீசர்ஸ் குளோபல் மேப்பை எடுத்துக்காட்டச் சொன்னார்கள். இங்கே பாருங்கள், எங்கள் மேப்பில் உங்கள் கண்ட்ரி எங்கு இருக்கிறது என்பதை சொல்லுங்கள். அவர் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் நடுவில் ஒரு ஸ்பெசிபிக் பிளேஸை பாயிண்ட் பண்ணி இதுதான் என் கண்ட்ரின்னு சொன்னார். ஆனால் அவர் சுட்டிக்காட்டிய இடம் ஆண்டோரா என்ற ஒரு கண்ட்ரி தாங்க. ஆபீசர்ஸ்க்கு டவுட் வந்தது. இந்த நபர் பொய் சொல்லுகிறாரா இல்ல உண்மையா சொல்கிறாரா? அந்த நபரின் வேஷம், ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே நார்மலா இருந்தாலும் Taured என்று கூறிய கண்ட்ரி எந்த மேப்லையும் இல்லை. இதுதான் ஆபீசர்ஸ்க்கு பெரிய மிஸ்ட்ரியா இருந்தது. ஆபீசர்ஸ் அந்த நபரை மேலும் விசாரிக்க அவரை ஒரு நியர்பை ஹோட்டலுக்கு அழைத்து கொண்டு போய் ரூமில் காவல் பொருத்தி வைத்தார்கள். அடுத்த நாள் காலை போய் டீட்டெயில்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம்னு திட்டமிட்டனர். ஆனால் அடுத்த நாள் காலை அனைவரும் ஒரு பெரிய ஷாக்குக்கு உள்ளானார்கள். அந்த மிஸ்ட்ரி பர்சன் டிசப்பியர் ஆகிவிட்டார். ரூம் லாக் செய்யப்பட்டிருந்தாலும் அவர் தப்பிச்சு சென்ற எந்த ட்ரேஸையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ரூமில் இருந்த போலீஸ் ஆபீசர்ஸ்க்கும் கூட அவர் எங்கு போனார் என்று புரியவில்லை. இதை பற்றிய பல தேயரிகள் உருவாக்கப்பட்டன. அவர் டைம் டிராவல் செய்தவரா, பாரலேல் டிமென்ஷனில் இருந்து வந்தவரா, அல்லது இது ஒரு பெரிய ஸ்கேமா? இந்த கேள்விகளுக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. Taured கண்ட்ரியிலிருந்து வந்த அந்த மிஸ்ட்ரி பர்சன் இன்னும் ஒரு தீராத மிஸ்ட்ரியாதான் உள்ளார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த ஸ்டோரி உண்மையா இல்ல ஒரு கற்பனையா? காமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்க.